Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்லேயே வந்து இருக்காங்க. இப்படி ஒரு நிலைமை எனக்கு வரணுமான்னு சொல்லிட்டு உடனே நம்ம சூர்யா கிட்ட வந்து உங்களுடைய ஒய்ஃபை வந்து நீங்கள் நல்லபடியாக கவனிச்சுக்கணும், அவங்க ரொம்பவே வீக்காக இருக்காங்க, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வர்றதோ அந்த பிரச்சனை தள்ளி போகிறதோ இது எல்லாமே நம்மளும் கேள்விப்பட்ட விஷயம் தானே, அதுக்காக நீங்கள் வந்து இப்படி இருக்கணுமா சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடம்பு முடியாதப்போ உங்களுடைய ஒய்ஃப் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, அது எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொன்னதும் சூர்யா ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே சூர்யா நினைச்சு பார்க்குறாங்க, என்னதான் மகன் நமக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணாலும் நம்ம உடம்பு முடியாது இருந்தப்ப அவன் நம்மளை அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிட்டா, அதுக்காகவாத நம்ம மகாவை நல்லபடியாக கவனிச்சுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ சூர்யா வந்து முடிவு பண்ணிட்டு நேராக மகா கிட்ட போறாங்க. மகா, பிரச்சனை ஆயிரம் இருக்கும், அதுக்காக நீ சாப்பாடு சாப்பிடாம இருப்பியா, இந்த உனக்கு நான் சாப்பாடு ஊட்டி விடுறேன்னு சொல்லிட்டு மகாவுக்கே சூர்யா வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. மகா வந்து நீங்க என்ன மன்னிச்சிட்டீங்களன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மகா இங்க பார், நான் உன் மேல மிகப்பெரிய மலை போல நம்பிக்கை வச்சிருந்தேன், அந்த நம்பிக்கையை நீ சுக்கு நூறா ஒடிச்சிட்ட, மறுபடியும் அந்த நம்பிக்கை வரணும்னா அது தன்னால வராது, அதை வந்துன்னு சொல்றாங்க. நீங்க எனக்காக இப்படி சாப்பாடு ஊட்டி விடுறீங்கல்ல, எனக்கு அதுவே போதுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மகா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.